கொள்வோமா அடிப்படை அடிப்படைங்களை சிலுவை அடையாளம் புனித திருச்சிலுவை அடையாளத்தினாலே தீயோனிடம் இருந்து எங்களை மீட்டெருளும் எங்கள் இறைவா தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமே மூவொரு கடவுள் புகழ் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமை நற்கருணை ஆராதனை நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாற்றியும் உண்டாகக் கடவது